Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹரிணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கல்வி அமைச்சின் வாயிலில் அமர்ந்துள்ள விமல். காரும் வேனும் மோதி கோர விபத்து, மூவர் பலி, பத்து பேர் வைத்தியசாலையில். வாகன பதிவுகளுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ள புதிய விதி. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. யாழ் கொழும்பு தொடருந்து சேவை குறித்து வெளியான அறிவிப்பு. சீன வெளிவிவகார அமைச்சர் இலங்கை வருகை. ஓய்வு பெற்ற பாதுகாப்பு உத்தியோகத்தர் கொலை. ரணிலை காப்பாற்றிய ஐந்து வைத்தியர்களுக்கு புதிய சிக்கல். சந்தேகத்தின் பேரில் சோதனையிடப்பட்ட நபரிடமிருந்து மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள். கல்கிசை விடுதி சுற்றி வளைப்பு சிக்கிய நபர். தொடர்வன விரிவான செய்திகள். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழுவினர் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். கல்வி அமைச்சிற்கு முன்பாக இந்த போராட்டம் இன்று காலை ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தொடர் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய அமைச்சு பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று இதன்போது கோரிக்கை முன் புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவண்டகுளம் பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். காரொன்றும் வேனும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் காரில் பயணித்த இரண்டு பெண்களும் ஆணொருவரும் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் சிக்கி காயமடைந்த மேலும் பத்து பேர் சிகிச்சைகளுக்காக சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாகன சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கத்தால் விபத்து நேர்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் அனைத்து வாகன பதிவுகள் மற்றும் உரிமை பரிமாற்றங்களுக்கும் வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை சேர்ப்பதை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் கட்டாயமாக்கியுள்ளது. மோட்டார் சைக்கிள்கள், கை டிராக்டர்கள், டிராக்டர்கள், டிராக்டர் ட்ரெய்லர்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் தவிர அனைத்து வாகனங்களுக்கும் இந்த தேவை பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய விதியின் கீழ் புதிய உரிமையாளரின் தேசிய அடையாள அட்டை எண்ணுடன் டிஐஎன் உள்ளிடப்பட வேண்டும் அல்லது வணிகங்களை பொறுத்தவரை வணிக பதிவு எண்ணை உள்ளிட வேண்டும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. சில மோட்டார் போக்குவரத்து சேவைகளுக்கு டிஐஎன் தேவை என்பது முதன் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினைந்து அன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. எனினும் புதுப்பிக்கப்பட்ட நுவாவு தரவுத்தளத்தின் முழுமை அமலாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஐந்தாம் தேதியன்று ஆரம்பித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடமேல், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வடக்கு தொடருந்து மார்க்கத்திற்கான தொடருந்து சேவைகள் குறித்து போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். அதன்படி கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் இருந்து பயணிக்கும் தொடருந்துகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி முதல் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை மகவ சந்தி வரை மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் மகவ சந்தி மற்றும் அனுராதபுரம் தொடருந்து நிலையங்களுக்கு இடையிலான புனரமைப்பு நடவடிக்கை காரணமாக குறித்த மார்க்கத்தினூடான தொடருந்து சேவை இடைநிறுத்தப்படவுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான தொடருந்து சேவைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படவுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இந்திய அரசாங்கத்தினால் கிடைக்கப்பெற்ற ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் மானிய உதவிகள் மூலம் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சேதமடைந்த தொடருந்து மார்க்கங்களை புனரமைக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீன வெளிவிவகார அமைச்சர் வான் கி இலங்கைக்கு ஒருநாள் விஜயமாக நாட்டை வந்தடைந்துள்ளார். இவர் இன்று காலை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் ஊடாக நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். சீனாவிற்கு சொந்தமான பீஜிங் விமான சேவையின் விசேட விமானம் ஊடாக அவர்கள் இவ்வாறு வருகை தந்தனர். அவர்களை வரவேற்கும் வகையில் இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஷென்ஹோங் உள்ளிட்ட தூதரக அதிகாரிகள் விமான நிலையத்திற்கு சென்றிருந்தனர். சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி முக்கிய கொள்கை அறிவிப்புகளை வெளியிடுவார் என்றும் முக்கிய பொருளாதார முயற்சிகள் குறித்து அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சீன முதலீடுகள், புதிய பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்கள் மற்றும் முன்மொழியப்பட்ட இலங்கை சீன சுதந்திர வர்த்தக உடன்பாட்டின் முன்னேற்றம் ஆகியன குறித்தும் அவர் முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் ஏனைய மூலோபாய உட்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டு முயற்சிகள் போன்ற பெரியளவிலான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்த அறிவிப்புகளும் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, மூத்த அரசு தலைவர்கள் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோருடன் சீன வெளியுறவு அமைச்சர் இருதர க கலந்துரையாடல்களை நடத்துவார் என தெரிவிக்கப்படுகிறது. ஓய்வு பெற்ற பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் தலங்கம பகுதியில் உள்ள அவரது வீட்டில் இன்று கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. முன்னர் அரசு அச்சுத்துறையில் பணியாற்றியவர் சேவையில் இருந்து ஓய்வு பெற்ற பின்னர் தனியார் நிறுவனம் ஒன்றில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணிபுரிந்து வந்துள்ளார். அவரது வீட்டின் மேல்தளம் பல தனி நபர்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டிருந்த நிலையில் அசாதாரண சத்தம் கேட்டதும் வாடகைக்கு இருந்தவர்கள் கீழே ஓடி வந்துள்ளனர். ஆனால் வீட்டு உரிமையாளரின் உடல் மட்டுமே கிடந்துள்ளது. கொலைக்கான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிகிச்சை அளித்த ஐந்து மருத்துவர்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோதே லண்டனுக்கு மேற்கொண்ட தனிப்பட்ட பயணத்துக்காக அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அன்று இரவு ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதோடு மறுதினம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருந்தார். சில நாட்களில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தங்கியிருந்த சிகிச்சை பெற்ற பின்னர் தன்னுடைய மருத்துவ காரணங்களை குறிப்பிட்டு பிணையில் செல்ல அனுமதி பெற்றதுடன் சிகிச்சையின் பின்னர் அவர் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் குறித்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிகிச்சை மேற்கொண்ட ஐந்து மருத்துவர்களிடம் தற்போது குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்குட்பட்ட பகுதியில் நபரொருவரிடமிருந்து எட்டு துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. உந்தூர்லியில் பயணித்துக் கொண்டிருந்த நபரொருவரை சந்தேகத்தின் பேரில் சோதனையிட்ட போது அவரிடமிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை சிறப்பு அதிரடிப்படையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தேராவில் இளங்கோபுரம் பகுதியினைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு அகவையுடைய நபரே கைது செய்யப்பட்டு புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது குறித்த துப்பாக்கி ரவைகள் தேராவில் காட்டுப்பகுதியில் இருந்து கண்டெடுக்கப்பட்டதாகவும் துப்பாக்கி ரவைகளின் வெடிமருந்தினை மீன்பிடி நடவடிக்கைக்காக பயன்படுத்தும் நோக்கில் தாம் எடுத்ததாகவும் சந்தேக நபர் கூறியுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபரையும் சான்று பொருட்களையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையை போலீசார் எடுத்துள்ளதுடன் மேலதிக விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு கல்கிசை பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் நடத்தப்பட்டு வந்த விபச்சார விடுதியை சோதனைக்குட்படுத்தியதில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு பதிவாகியுள்ளது. கல்கிசை குற்றப்புலனாய்வு பணியகத்தினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் வெள்ளம்பட்டி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் கல்கிசை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.